Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு லோ ப்ரைஸ் தோப்பை தான் பார்க்க போகிறோம். இது வந்து Parakkai பக்கம், Nagercoil வந்து Kottar, நெக்ஸ்ட் Parakkai, நெக்ஸ்ட்டு Thamarakulam. இந்த சரௌண்டிங்ஸில் தான் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒன்றே கால் ஏக்கர் தோப்பு வந்து லோ ப்ரைஸில் வந்திருக்கு. சென்ட்டுக்கு வந்து எழுபத்தாயிரம் தான் கேட்குறாங்க. பாதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டடி பாதை, எட்டடி கால் பாதைன்னு சொல்லுவாங்க, தண்ணி வரக்கூடிய கால். ஸோ இது வந்து பெரிய பாதையிலேருந்து உங்களுக்கு உங்களுக்கு ஒரு மூணாவது தோப்பு. ஸோ இது வந்து எட்டடி கால் பாதை இருக்குது, தண்ணி வரக்கூடிய கால் பாதை. ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு தென்னை மரங்கள் நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள். மொத்தம் ஒன்றே கால் ஏக்கர். இது வந்து ஓனர் வந்து எழுபத்தாயிரம் தான் அவங்க கேட்குற ப்ரைஸே வந்து நல்ல ப்ரைஸு. இப்போ தோப்பு பர்பஸுக்கு பியூராக தோப்பு பர்பஸ் பார்க்கக்கூடியவங்க வந்து இதை பார்க்கலாம். உங்களுக்கு வந்து நல்ல லோ ப்ரைஸில் வரையினால வந்து நிறைய பேர் கே கேட்டிருந்தீங்க நேரமாட்டு. பட் இது வந்து பாதை வந்து உங்களுக்கு டிம்போ போகக்கூடிய பாதை வந்து டிம்போ போகக்கூடிய பாதை வந்து இந்த தோப்புக்கு சைடோட போகுது. அது வந்து அப்ரூவல் நம்ம எழுத்துல வந்து இல்லை. ஒரு தோப்புலேருந்து அடுத்த தோப்புக்கு வந்துட்டு அவங்க விட்டு கொடுத்து வந்து பாதை போட்டிருப்பாங்க, அந்த பாதை இருக்குது. பட் வந்து அஃபிஷியலாக வந்து நமக்கு அந்த எட்டு அடி கால் அதுதான் வந்து அஃபிஷியலாக வருது ரெக்கார்டில். ஸோ இந்த தோப்பு பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம்.